Welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பர் டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான வெங்காய சமோசா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இறக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லியிலையும் தூவி இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் சமோசா ஷீட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கப் அளவு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து எவ்வளோ மெல்லிசாக உங்களுக்கு தேய்க்க முடியுமோ தேய்ச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தோசைக்கல் அடுப்பில் வச்சு இந்த மாவை ஒரே ஒரே ஒரு தடவை அங்கிட்டு இங்கிட்டுமா திருப்பி எடுத்து வச்சுருங்க. அப்புறம் நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது ஒட்டுறதுக்கு ஒரு மைதா மாவு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருங்க. அப்புறம் நான் இந்த வீடியோவில் எப்படி இந்த ஷீட்டை மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே ஃபில் பண்ணி மறுபடியும் மடிச்சுட்டு நம்ம மைதா பேஸ்ட் ரெடி பண்ணோம்ல அதை வச்சு ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு சமோசாக்களாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான வெங்காய சமோசா ரெடி. மழைக்காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஈவினிங் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.